அனைவருக்கும் வணக்கம் நான் இன்று கலைஞர் ரையாவை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன் எழுதுகோள் கொண்டு செங்கோலை நின்று ஏழைகளின் துயரை தீர்த்த மன்னவனே முத்தமிழ் புத்தகமே கால்கள் முளைத்து நடக்கும் முப்பால் புத்தகமே இசொல்லடுத்து பாட சபையேரின் சங்கதிகள் உருண்டோடும் சரித்திரம் புரளும் உன்னை சட்டமன்றத்தில் இடைநிறுத்தி பேச யாருண்டு உன் வசனமோ எழுதும் நடிக்கும் உதவைக்கு கைம்பெண் ஊனமுற்றவர்களுக்கு மாற்றுத் திறனாளி மூன்றாம் பாலித்தவர்களுக்கு திருநங்கையின பெயரிட்ட தாயுமானவனே திருவள்ளுவருக்கு சிலை வைத்த குன்றாத குரல் ஓவியமே வாருங்கள் எல்லோரும் போருக்கு புறப்படுவோம் வந்திருக்கும் இந்திப்பையை விரட்டி அடித்தோம் என வசனங்கள் எல்லாம் உறக்கத்திலும் முழக்கமாக எதிரொலித்தது இப்படிய பேனா பேசுகிறதாம் நீ என்னை தொட்டதால்